ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்டில் முருகப்பெருமான் என்று அழைக்கப்படக்கூடிய கந்தக்கடவுள் ஸ்ரீ சுப்பிரமணியருடைய ஸ்தலங்கள், குறிப்பாக குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்கிறார்களே, அதை பற்றி ஒரு ஆய்வினை செய்தேன். எத்தனை குன்றுகள் நம்முடைய தமிழ்நாட்டிலே உள்ளன என்று நான் ஆய்வு செய்தபோது ஒரு ஆச்சரியமான விஷயம் எனக்கு தென்பட்டது. அது என்னவென்றால், மிகச்சரியாக நூற்றி எட்டு குன்றுகள் பிரபலமாக உள்ளன. சின்ன சின்ன குன்றுகள் கிராமத்திலே வளர்ச்சியடையாத கோயில்கள் இன்னும் உள்ளன. ஆனால் நன்கு வளர்ச்சியடைந்த பல நூறு வருடங்கள் கதைகளை கொண்ட உண்மை சம்பவங்களை கொண்ட முருகப்பெருமானின் மலைக்கோயில், மலை மேல் நின்றருள் பாலிக்கும் முருகப்பெருமானுடைய ஆலயங்களை பற்றி ஆய்வு செய்த போது ஒரு அற்புதமான விஷயம் கிடைத்தது. நூற்றி எட்டு மலைகள் உள்ளன. வாங்க ஒவ்வொரு கோவிலாக சொல்கிறேன். இந்த நூற்றி எட்டு மலைகளின் மீது அற்புத கோலம் கொண்டிருக்கிற முருகப்பெருமானுடைய கோவில் தல வர்ணனையை கேட்டுவிட்டு நீங்கள் சென்ற கோயிலுக்கும் ஒரு முறை சென்று வாருங்கள். செல்லாத கோவில்களை தேடி தேடி செல்லுங்கள். நாம் என்ன பண்ணுறோன்னா, வருஷா வருஷம் திருப்பதி போகிறத ஒரு விரதமாக வச்சுருக்கோம். வேண்டான்னு சொல்லலை. பொருளாதார சிக்கல் இருக்கும் பொழுது புதிது புதிதான கோவில்கள், புதிதான சூழ்நிலைகள் மற்றும் நம்முடைய இந்திய பாரத பண்பாட்டினுடைய சமூக சமுதாய கலை பண்பாட்டினுடைய அழகினை ரசிப்பதற்கு எல்லா ஆலயங்களுக்கும் செல்ல வேண்டும். குறிப்பாக முருக பக்தர்கள் எல்லோருமே இந்த நூற்றி எட்டு மலைகளையும் பார்த்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இதோ உங்களுக்காக பழனியிலே இருந்து தொடங்குகின்றேன். முதல் மலை பழனிமலை. பழனிமலை எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாதா? அற்புதமாக அங்கிருந்து வந்தால் தாராபுரத்திலிருந்து போகலாம், இந்த பக்கம் உடமலைப்பேட்டையிலிருந்து போகலாம். பழனி எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கோவில்.
திண்டுக்கல்லிலிருந்து வருகிறவர்கள் ஒட்டஞ்சத்திரம் வழியாக ஆயக்குடி வந்து வருகிறார்கள். பழனிமலை. இரண்டாவது சுவாமிமலை, கும்பகோணத்திற்கு அருகிலே இருக்கிறது. மூன்றாவது திருத்தணிமலை, ராயவேலூர், பெரியவேலூர். அடுத்தது திருப்பரங்குன்றம், மதுரை. ஐந்தாவது பழமுதிர்ச்சோலை, அதுவும் சோலைமலை என்கிற பெயரிலே பழமுதிர்ச்சோலை மதுரைக்கு மிக அருகிலேயே இருக்கிறது. அடுத்தது கோவையிலே மருதமலை. ஆறாவது சேலத்திலே முத்துமலை, பெத்தநாயக்கன்பாளையம் புத்தரகவுண்டன் பாளையத்திற்கு பக்கத்திலே அமைந்திருக்கிறது. ஈரோட்டுக்கு அருகிலே சென்னிமலை, அதே பெயரிலே ஆத்தூருக்கு பக்கத்திலே, சேலம் ஆத்தூருக்கு பக்கத்திலே வடசென்னிமலை இருக்கிறது. மொடச்சூர் பக்கத்திலே பச்சை மலை இருக்கிறது. பத்தாவது பவளமலை, ஈரோடு கோபி பாதையிலே பவளமலை. பதினொன்னாவது விராலிமலை, புதுக்கோட்டைக்கு பக்கத்திலே விராலிமலை இருக்கிறது. அடுத்தபடியாக கடையம் பெரும்பட்டுக்கு பக்கத்திலே தோரணமலை இருக்கிறது. உலகறிந்த மார்க்கெட் திருப்பூர், பனியன் துணிக்காக பெயர் பெற்றுள்ள திருப்பூருக்கு பக்கத்திலே அழகுமலை இருக்கிறது. சேலத்திலே நாமக்கல் பாதையிலே போனால் சேலத்திலிருந்து ஒரு ஐந்தாவது கிலோமீட்டரிலே நிலாவாரப்பட்டி என்று ஒரு ஊர் இருக்கிறது. ஒரு சிறிய கிராமம், சிறிய குன்று, நூறு படிகள், அற்புதமான பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில். பெரியவேலூர் என்கிற ராயவேலூருக்கு பக்கத்திலே ராணிப்பேட்டை, அங்கே ஞானமலை இருக்கிறது. பதினாறாவது சந்தானமலை, கூடலூர் என்று சொல்லுகிறோமே, ஊட்டி கூடலூர், அங்கே சந்தானமலை இருக்கிறது. சேலத்திலே மிகவும் சிறப்பு பெற்ற பழமையான இடம், ஆனால் புதிய கோவில் சேலம் ஸ்கந்தாசிரமம். சுவாமி சாந்தானந்த சத்குரு மகராஜ் பெரிய பெரிய சிலைகளாக வைத்து அமைக்கப்பட்டிருக்கிற அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி கோவிலான அற்புதமான மலை ஸ்கந்தகிரி ஸ்கந்தாசிரமம். அடுத்தது பதினெட்டாவது சித்தகிரி, அவலூர்பேட் என்கிற ஊருக்கு பக்கத்திலே சித்தகிரி இருக்கிறது.
கேவி குப்பத்துக்கு பக்கத்திலே சக்திமலை இருக்கிறது. கோவையிலே குருந்தமலை என்று ஒரு மலை இருக்கிறது. அது காரமடைக்கு மிக அருகிலே இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்திலே அருள்மலை இருக்கிறது. பிச்சானூர் என்று நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த பிச்சானூரிலே பதிமலை இருக்கிறது. கோவை மாவட்டத்திலே மிகவும் உயர்ந்த மலை, இரண்டு மணி நேரமாகும் பெரிய மலை ஓதிமலை. அது இரும்போரை என்கிற இடத்திற்கு பக்கத்திலே இருக்கிறது. கோயம்புத்தூரிலே இருந்து பொள்ளாச்சி போகிற பாதையிலே கிணத்துக்கடவு என்கிற ஒரு ஊர் இருக்கிறது. மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேயே பொன்மலை இருக்கிறது. இருபத்தி ஐந்தாவது நம்பியூருக்கு பக்கத்திலே திட்டமலை. திட்டமலை, திட்டமிடுவோர் செல்ல வேண்டிய மலை திட்டமலை. அடுத்தது தம்பட்டமலை என்கிற காஞ்சனகிரி. காட்பாடிக்கு அருகிலே அசரீரிமலை. அதே காட்பாடிக்கு பக்கத்திலே வள்ளிமலை, வள்ளி திருக்கல்யாணம் வைபவம் நடந்த இடம். குடியாத்தத்துக்கு பக்கத்திலே தீர்த்தமலை இருக்கிறது. ஒரு முக்கியமான செய்தி, வட்டமலை என்கிற பெயரிலே இரண்டு மலைகள் இருக்கின்றன. ஒன்று குமாரபாளையம். அந்த குமாரபாளையத்துக்கு பக்கத்திலே வட்டமலை இருக்கிறது. கோவையிலே மிகச்சிறந்த குன்று குமரன் குன்று, கல்யாண சுப்பிரமணியர். மதுரையிலே சோலைமலையிலே இருக்கக்கூடிய மற்றொரு முருகன் கோவில் திருச்செங்கோடு. சேலத்திலிருந்தும் செல்லலாம், ஈரோட்டிலிருந்தும் செல்லலாம், நாமக்கல்லிலிருந்தும் சேரலாம். முப்பத்தி மூன்றாவது திருச்செங்கோடு. செங்கோட்டு விற்பனை கந்தன கடம்பனை என்று கச்சியப்பர் பாடியிருக்கிறார். சென்னையிலே திருவள்ளூரிலே இருந்து சென்றால் சிறுவாபுரி என்று ஒரு அற்புதமான கோவில், சிறுவாபுரி மலை. பொதுவாக சேலத்துக்கு வருகிறவர்கள் ஏற்காடு போகிறார்கள். ஏற்காட்டிலே மலை மேலே சேர்வராயன் குன்று என்கிற இடத்திலே சேர்வராய சுவாமியாக முருகப்பெருமான் இருக்கின்றார். சிவகங்கை போருக்கு பெயர் போன இடம். அங்கே குன்றக்குடி என்கிற அற்புதமான முருகன் கோவில் இருக்கிறது. குன்றத்தூர் என்கிற பெயரிலே காஞ்சி மாவட்டத்திலே, சென்னைக்கு அருகிலே காஞ்சி மாவட்டத்திலே குன்றத்தூர் இருக்கிறது. தென்காசி மலை மீது திருமலை என்கிற ஒரு இடம், தென்காசி மலை, அது திருமலை என்றும் அழைக்கப்படுகிறது. பன்மொழி என்கிற ஊர், அந்த ஊர் பேரே பன்மொழி. கோவையிலே அனுவாவி என்கிற ஒரு அற்புதமான ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, ரொம்ப அற்புதமான முருகன் கோவில். சென்னையிலே பல்லாவரத்திலே பெரிய மலை என்று ஒரு மலை இருக்கிறது. அதுபோலவே நாம் பழனியை பார்த்தது போலவே தென்பழனி என்று ஒரு ஊர் இருக்கிறது. தேனி மாவட்டத்திலே தேனியிலே சின்னமனூர் என்கிற ஊருக்கு பக்கத்திலே தென்பழனி மலை. நாற்பத்தி ரெண்டாவது கரிக்கல் மலை. வேலூரிலிருந்து சோளிங்கர் சென்று நரசிம்மனை தரிசித்துவிட்டு கரிக்கல் மலையிலே முருகப்பெருமானை காணுங்கள். ஈரோட்டிலே அரச்சலூர் ரோட்டிலே நாகமலை இருக்கிறது, அற்புதமான மலை. தூத்துக்குடியிலே நாம் கோவில்பட்டி என்று கேள்விப்படுகிறோமே, அங்கே சொர்ணமலை இருக்கிறது. அடுத்தது சேலம் சித்தர் கோவில் என்று சொல்லக்கூடிய கஞ்சமலை, கஞ்சமலை சித்தர் அங்கே இருக்கின்றார். அடுத்தது புகழிமலை, கரூர் பக்கத்திலே புகழி சிறப்புலகரம் புகழிமலை இருக்கிறது. அடுத்தது அரவக்குறிச்சிக்கு பக்கத்திலே பாலமலை, கரூர் டு அரவக்குறிச்சி பாதையிலே பாலமலை இருக்கிறது. நாற்பத்தி ஒன்பதாவது செஞ்சேரி மலை, அதை மந்திரகிரி என்று சொல்லுகிறார்கள். ஈரோட்டிலே இருந்து மிக அருகிலே இருப்பது செஞ்சேரி மலை. கன்னியாகுமரியிலே ஒரு மலை இருக்கிறது, அதற்கு வெள்ளிமலை என்று பெயர். அதே கன்னியாகுமரியிலே வேளிமலை என்கிற ஒரு மலையும் இருக்கிறது. அழகர் மலை, தருமபுரி பக்கத்திலே அழகர் மலை என்று ஒன்று இருக்கிறது. இலங்கையிலே உகந்தமலை இருக்கிறது. திருப்பூர் காங்கயம் சாலையிலே சிவன்மலை என்கிற ஒரு கோயில், அற்புதமான கோவில், அவசியம் சந்திக்க வேண்டும். கோவையிலே ரத்தினகிரி என்கிற பெயரிலே கரட்டுமேடு, அதுதான் பஸ் ஸ்டாப் பேர், கரட்டுமேடு ரத்னகிரி ஆலயம் ரொம்ப விசேஷம். அங்கே ஊதியூர் உத்தண்ட வேலாயுத சுவாமியை தரிசனம் பெற்று அருள் பெறலாம்.
சிவன்மலைக்கு பிறகு கழுகுமலை, தூத்துக்குடியிலே கழுகுமலை, ஈரோடு கோவை பாதையிலே திண்டல் மலை, புதுக்கோட்டையிலே குடுமியான் மலை, அந்தமான் நிக்கோபார் தீவு என்கிறோமே அங்கே வெற்றி மலை, இங்கே தமிழ்நாட்டிலே வெண்ணெய் மலை இருக்கிறது. கர்நாடகா சிக்மகளூரிலே பத்ரகிரி என்று ஒரு முருகனுடைய கோவில் ரொம்ப விசேஷம். குமாரமலை, புதுக்கோட்டைக்கு பக்கத்திலே குமாரமலை இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல ரெண்டாவது வட்டமலை காங்கயம் தாராபுரம் ரோட்டிலே வட்டமலை இருக்கிறது. இரண்டு வட்டமலை இருக்கிறது. ஒன்று குமாரபாளையம், இன்னொன்று காங்கேயம். ஈரோட்டிலே காஞ்சி கோவில் என்கிற கிராமம், தம்பிக்கலைய ஐயன் என்கிற சர்ப்ப கோவிலுக்கு பக்கத்திலே கனககிரி என்கிற இடத்திலே முருகப்பெருமானுடைய ஆலயம். திருப்பூரிலே கொங்கணகிரி, ஈரோட்டிலே உதயகிரி தவமலை, ஊத்துக்குளியிலே கைதமலை, திருப்பூர் நல்லூரிலே மந்திரகிரி, கூடலூர் நீலகிரி சிவியார்பாளையத்திலே தவளகிரி, சேலத்திலே இருந்து குருசாமி பாளையம் வழியாகச் சென்றால் வெய்யப்ப மலை, உயர்ந்த மலை, சிறந்த மலை. ஜடர்பாளையத்திலே கபிலர் மலை, கரூரிலே வெண்ணெய் மலை, மோகனூரிலே கந்தமலை, நாமக்கல்லில் கபிலர் மலை. ஏற்கனவே குறிப்பிட்டது போலே தருமபுரியிலே மிகப்பெரிய காட்டுக்குள்ளே வத்தல் மலை, அருமையான டூரிசம் பிளேஸ். கொஞ்சம் ஃபாரஸ்ட் பார்த்து துணையோடு போகணும். காலை எட்டு மணிக்கு மேல் சென்று மாலை ஐந்து மணிக்குள் திரும்பி வந்து விட வேண்டும். தேனியிலே சுருளிமலை, புதுக்கோட்டையிலே மலையக்கோவில் மலை, திருவண்ணாமலையிலே கலசப்பாக்கத்திலே நட்சத்திரகிரி என்கிற மலை, வேலூர் பாலமதி என்கிற மலை, வேலூர் ரத்தினகிரி, வேலூருக்கு பக்கத்திலே ஏலகிரி, திமிரிக்கு பக்கத்திலே குமரகிரி, கிரி என்றாலும் மலைதான். கோவையிலே சரவணம்பட்டி ரத்தனகிரி மலை, கன்னியாகுமரியிலே தென்பணி ஆரல்வாய் மொழி மலை, ஒசூர் பெங்களூருக்கு ரொம்ப பக்கத்தில், ஒசூர் தாண்டி தான் தமிழ்நாட்டிலிருந்து பெங்களூர் போகிறவர்கள் போக முடியும். அந்த ஒசூர் டவுன்லேயே ஒசூர் மலை.
கிருஷ்ணகிரியிலே ஜெகதேவி மலை, பொள்ளாச்சி போகிற வழியிலே முத்துமலை, செங்கல்பட்டிலே போரூரிலே அருள்மலை, சேலத்திலே ஊத்துமலை, குமரகிரி, மோட்டு மேட்டூரிலே தங்கமலை, தஞ்சாவூரிலே குறிச்சிமலை, திருமலைக்கேணி திண்டுக்கல்லிலே கரந்தமலை, திருப்பூர் கனககிரி என்கிற கண்டியன் கோவில் கனககிரி மலை, வெள்ளகோவில் புஷ்பகிரி மலை, தென்காசி பன்மொழியிலே இருக்கிற திருமலை, தென்மலை, தெப்பம்பட்டி வேப்பர் மலை, தெப்பம்பட்டி வேலப்பர் மலை, அது தேனி ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்திலே இருக்கிறது. ரெட்டிப்பட்டி கந்தகிரி மலை, குன்னூர் நீலகிரியிலே சரவணமலை, புதுக்கோட்டையிலே தபசுமலை, மதுரையிலே மற்றுமொரு இடத்தில் ஏழுமலை, மயிலாடுதுறைக்கு பக்கத்திலே திருவிடைக்கழி மலை, அவலூர்பேட்டை செஞ்சி சித்தகிரி, விழுப்புரத்திலே மயிலம் என்கிற இடம் மிகப்பெரிய முருகனுக்கு பிரசித்தியான கோவில், ராயவேலூரிலே கைலாசகிரி, வேலூரிலே புதுவசூர் தீர்த்தகிரி என்றெல்லாம் அற்புதமான முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் தமிழகத்திலே இன்னும் தேடினால் கிடைக்கும். இப்பொழுது நான் சொன்ன அனைத்து முருகன் கோவிலையும் இப்போ எல்லாருமே ஃபோர் ஜி ஃபோன் வச்சிருக்கா, கூகுள் பார்க்கறதுக்கு பழகியிருக்கா. கூகுளில் போய் நான் சொன்ன பேரை போட்டால் போதும். சில பிரசித்தியான பெயர்கள் உங்களுக்கே தெரிந்திருக்கும். இந்த நூற்றி எட்டிலே பத்து இருபது கோவில்களுக்கு அந்தந்த ஊருக்கு பக்கத்திலே இருப்பவர்கள் போய் வந்திருப்பீர்கள். நூற்றி எட்டு மலைகளையும் நீங்கள் காண வேண்டும். நூற்றி எட்டு கிரி தரிசனம், கிரிவலம் ஆக வேண்டும். முருகப்பெருமானுடைய அருள் பெற்று நீங்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை நான் ஒரு ஆய்வு நூலாக எழுதி வைத்து கொண்டு பிறகு அற்புதமாக அந்த ஆய்வு நூலை பார்த்து வாசித்திருக்கிறேன். அருள்மிகு பாலதண்டாயுதபாணி, பாலசுப்பிரமணியர், கல்யாண நர சுப்பிரமணியர், இன்னும் அநேக பெயரிலே பாலமுருகன், முருகன், ஸ்கந்தன், அநேக பெயரிலே முருகப்பெருமான் அழைக்கப்படுகிறான். தமிழ்க்கடவுள், தமிழ்நாட்டின் சிறப்பு முருகப்பெருமான் அருளியது. அப்படிப்பட்ட முருகனை நீங்கள் அனைவரும் சந்தித்து பேரருள் பெற வாழ்த்துகின்றேன். வணங்கி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.